புதுக்க மாங்காய் எல்லாம் போட்டு காய்ச்சுறது.
இதில் இந்த காயம் இருக்குது,
இந்த இதில் இப்போ கொஞ்சம் அழிஞ்சிட்டு இது அப்படியே.
அழிஞ்சிட்டு தானே. இதில் ஒரு படுக்கை மாதிரி விரிக்கப்பட்டு ஒரு உருவச்சிலை ஒன்று. ஒவ்வொரு அப்படியே மறைச்சி வச்சிருந்தீங்க, பூட்டி வச்சிருந்தீங்க. ஹவுஸ் அரெஸ்டா
போக மனம் இல்லாத நிற்கிறேன்.
போக மெஜிக் செல்லையான்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கிறீர்கள். அவற்ற மகன். வணக்கம் அன்பான உறவுகளே, உங்களோட tamil kilavan மற்றும் ஒரு காணொலியில் வந்திருக்கிறேன். போன காணொலியில் நிறைய கோயில் கோயிலாக போட்டுக்கொண்டு வந்தேன் நான். அதாவது சைவ கோயில்கள், இந்து கோயில்கள். என்னுடைய அதாவது வந்து கிறிஸ்தவ நண்பர்கள், கிறிஸ்தவ சப்ஸ்கிரைபர்ஸ்கள் எல்லாரும் கேட்டிருந்தன இந்த கிறிஸ்தவ தேவாலயங்களையும் காணொலி எடுத்து போடுங்கன்னு சொல்லி, அதுக்காக வேண்டி தான் நான் இன்றைக்கு வந்திருக்கிறேன். இன்றைக்கு நான் வந்திருக்கிற இடம் வந்து ஒன்பது ஆடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு அன்று நவாலி சென்ட் பீட்டர்ஸ் தேவாலயத்தின் மீது நடாத்தப்பட்ட விமான குண்டு வீச்சில் பலியானோரின் நினைவாக இதில் ஒரு தூவி ஒன்று வச்சிருக்கிறேன். சென்ட் பீட்டர்ஸ் தேவாலயம் இது யாராலையும் மறக்க முடியாத ஒரு இடம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சாம் ஆண்டு நடந்த மாபெரும் என்னென்னு சொல்கிறேன், நடந்த ஒரு ஒரு என்னென்னு சொல்கிற அது வா வாயாலே வார்த்தையாலே சொல்ல முடியாத ஒரு வார்த்தை அது. நடந்த படுகொலை. படுகொலையை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். அதாவது வந்து விமானத்தில், புக்காரா விமானமோ ரெண்டு தானே, அப்படி தானே, விமானத்தில் இருந்து குண்டு போட்டு இதுக்குள்ளே இருந்த குழந்தை குஞ்சு குருமன் எல்லாத்தையும் அழித்தது. எத்தனை பேர் கிட்டத்தட்ட என்று தெரியலை, எனக்கு சரியாக தெரியலை. உங்களுக்கு தெரியுமா எத்தனை பேர் இதில் இருந்து செத்த வேண்டும் சொல்லி? ஆ, நூற்றுக்கும் மேற்பட்டவர். எனக்கு சரியான விவரம் தெரியலை, தெரிஞ்ச சொல்லுங்கன்னு. ஒரு குலையும் குத்துமா எல்லாத்தையும் கிள்ளி கிள்ளி கொண்டு போன காட்சிகள் எங்கள்ட நெஞ்ச நெஞ்ச குழியை நடுங்க வைத்த காட்சிகள் அதுகள். அதுக்கு இதுவரையிலே ஒரு நியாயம் கிடைக்கல, அது வேறு விஷயம். அந்த கோயிலுக்கு தான் வந்திருக்கிறோம். அதாவது வந்து கடவுள் காப்பாற்றுவார் என்றதை விட கடவுளையே காப்பாற்ற, கடவுளையே தஞ்சம் தேடி காப்பாற்ற வேணும் என்று சொல்லி வந்து தஞ்சம் புகுந்த இடத்துல இவங்கள் வந்து விமானத்தால் தாக்கின இடம். வாருங்க அந்த காணொலியில் உள்ளுக்கு, அந்த தேவாலயத்தை உள்ளுக்கு போய் பார்ப்போம். தேவாலயத்தின் முகப்பு.
வாங்க, இங்கே பாருங்க, சின்ன பிள்ளைகள் ஃபுட்பால் விளையாடி கொண்டிருக்கிறேன்.
அஞ்சாம் ஆண்டு வரைக்கும்
ஆஹா, இதுதான் அந்த சென்ட் பீட்டர் தேவாலயம். இந்த முகப்பு. இது நான் கொஞ்சம் லேட்டாக வந்தபடியால் கோயில் பூட்டப்பட்டு விட்டது. போகலாமே. ஓகே, இதுதான் அந்த முகப்பு வாசல். நாங்கள் சைட்டால் போவோம். இதில் வந்து ஆண்டவர் எனது நல்லாயான் என்று எழுதியிருக்கு. இது ஒரு மேலே மணி ஒன்று தூக்கி இருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் எனக்கு உதவி செய்ய வந்தவர்கள் ஒரு இளம் ரொமான்டிக் கப்பிள்ஸ். எப்படி என்று சொன்னால் இவியலுக்கு எனக்கும் உள்ள நெருக்கங்கள் நிறைய இருக்குது. எப்படி என்று சொன்னால் இவர் வந்து தம்பி வந்து என்னுடைய நண்பர் அறிய தெரியுமா உங்களுக்கு, மெஜிக் செல்லையான்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கிறீர்கள். அவற்றை மகன் அவற்றை லவ்வை தேடி இங்கே வந்திருக்கிறார். இதுதான் அவருடைய லவ். வணக்கம்,
வணக்கம்.
வணக்கம்.
எப்படி சுகமாக இருக்கிறீங்களோ?
நல்ல சுகம்.
நல்ல சுகம்.
ஆ, என்ன அவர் வந்தவரை அப்படியே மறைச்சி வச்சிருந்தீங்கள், பூட்டி வச்சிருந்தீங்கள், ஹவுஸ் அரெஸ்டா?
போக மனம் இல்லாமல் நிற்கிறேன்.
போக மனமில்லாம் நிற்கிறார், அவன் விட மனமெல்லாம் நிற்கிறார். என்ன அப்படி தான் இருக்கணும். பெரிய மனமெல்லாம் இரு இருக்கிறது தான் உண்மை காதலுக்கு சிறப்பு. கோயிலில் வந்து காதலை பற்றி கதைக்கிறான்னு நீங்கள் கதைக்கிற கேட்குது. காதல்லாம் தெய்வீகமானது, புனிதமானது.
அதுவும் புனிதமானது.
என்ன அதுவும் புனிதமான காதல் என்று சொன்னால் இல்லை முடியாது. அப்போ நீங்கள் கல்யாணம் செய்து எவ்வளோ காலம்?
நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கல்யாணம்.
ஒன்றரை
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. இப்போ ரெண்டு வருஷம் ஆச்சு.
ரெண்டு வருஷம் ஆக போகுது. இன்னும் ஏழா
இப்போ ரெண்டு வருஷமாக என்ன பிரிஞ்சிருக்கிறீர்கள் வேறு?
கஷ்டம்தான், கட்டாயத்துக்காக இருக்கிறோம்.
ஆ, கட்டாயம் இருக்க வேண்டி இருக்கிற கட்டாயத்தின் பேரில் இருக்க வேண்டி இருக்கு என்ன?
இப்போ நீண்ட காலம் சேர்ந்து வாழ்கிறதுக்காக இப்போ பொறுமை.
ஆஹா, இப்போ பொறுமையாக இருக்கிறீர்கள். அப்போ இனி எப்போ உங்கள்ட ஃப்ரான்ஸ் பிரயாணம்?
தெரியல,
ஆ,
இருபத்தஞ்சு வருவேன் நம்புகிறேன்.
இருபத்தஞ்சு இந்த வருஷத்தில் எப்படியும் மணி ஒலிக்குது பார்த்தீங்களா? ஆனபடியால் கட்டாயம் வருவீங்களா இருபத்தஞ்சு.
ம்.
ஓகே ஓகே, அது அதுக்கேற்ற வழிவகைகளை பார்த்து கெதியாக கூட்டிக் கொண்டு வாங்க என்ன. அப்போ வந்தாலும் எங்கள்கிட்ட வீட்டு பக்கத்தில் தானே இருப்பீங்க நீங்கள்?
ஓ
ம், இவியல் இருக்கிற இடம் வந்து எங்கள்கிட்ட வீட்டில் இருந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு நிமிஷம் நடைன்னு கூட சொல்ல முடியாது, அவ்வளவுக்கு கிட்ட என்ன, அவ்வளவு கிட்ட. அப்போ நாங்கள் கெதியாக கூட்டிக் கொண்டு வாங்க.
ம்
காப்பு கைகளால் எங்களுக்கும் சமைச்சு சாப்பாடு போடுங்க.
ஓ
வேறுங்க மிச்ச இடங்களை போய் பார்ப்போமா?
இதுதான் அந்த திருவிழா நடக்கிற இந்த இதெல்லாம் சிலுவை பண்ணி
முழங்கையில் என்ன செய்து?
திருவிழாக்கள் நடக்கிறத சிலுவை மாதிரி செஞ்சு இதில்
ஆ, இது அந்த சிலுவை இந்த இது என்ன இப்போ நான் பெரிய சிலுவைன்னு. ஓகே ஓகே, நாங்கள் இப்போ கோயிலுக்குள்ளுக்கிறக்கா போகிறோம். ஆஹா, இந்த கோயிலுடைய பேர் வந்து சென்ட் பீட்டர் தேவாலயம். என்ன இங்கெல்லாம் போகலாமா இவிடத்திற்கு? அழகாக விசாலமாக பெருசாக இருக்கிறது. மேலே எல்லாம் நிறைய காற்றாடிகள் பூட்டப்பட்டிருக்குது. நிறைய ஸ்வரூபங்கள் சிவரங்களும் வைக்கப்பட்டிருக்குது. மருதமடு அன்னை நவாலி புனித ராயப்பர் சின்னப்பர் ஆலயத்திற்கு வருகை தந்ததன் வரலாற்று நிகழ்வு பன்னெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அருட்பணி ஜேபி ஆண்டனி அடிகளாரின் பணிக்காலத்தில் இடம்பெற்றது. இங்கே பாருங்க தேவதூதன். இது நான் நினைக்கிறேன் இது மேலே வந்து இவர்களுடைய இயேசு கிறிஸ்து நாதருடைய இந்த வரலாறு கடைசி நாளை கூறுற இதண்டு நினைக்கிறேன். சிலுவை சுமக்கிறார் மீட்பின் மைந்தன். இதில் ஒரு படுக்கை மாதிரி விரிக்கப்பட்டு ஒரு உருவச்சிலை ஒன்று இருக்கிறது. இருட்டுக்குள்ளே இருக்கிறபடியால் அதன் சரியான அந்த சிலையை பற்றிய சரியான விவரங்கள் தெரியவில்லை. இந்த இந்த உருவச்சிலையை பற்றிய விவரங்கள் தெரிஞ்சிருந்தால் ஜீசஸ் எங்களுக்கு இந்த கருத்து பட்டியலில் உங்களுடைய கருத்துக்களை போடுங்க.
பாவுலுக்குரிய தேவாலயம் இது.
என்னண்டு?
இதை சொல்கிற தேவாலயத்துக்கு பேர் சம்பேதுரு பாவுலு.
சம்பேதுரு பாவலு அப்படி என்றால்
பாவுலு இந்த ஊருக்குரிய பாதுகாவலர்கள் இவை.
ஆ பாதுகாவலர்கள். ஓகே.
இப்போ மாதா கோயில், ஜேசு ஜே ஜேசுநாதர் கோயில், அந்தோனியார் கோயில் மாதிரி இது சம்பேதுருபார் பா பேதுரு பாவுலு ஆலயம்.
ஆ ஆ ஆஹா. அப்போ எவ்வளோ காலமாக இங்கே கட்டப்பட்டது?
பேதுரு பாவுலு ஆலயம் இது கட்டப்பட்டு ஒரு தொண்ணூறு வருடத்துக்கு மேலே.
தொண்ணூறு வருடத்துக்கு மேலே.
எத்தனையோ தலைமுறைகள் மோசம் போயிட்டோம். நாங்கள் இருக்கிறோம்.
ஆ, நிறைய பேர் மோசம் போயிட்டு.
எங்களுக்கு எனக்கு இப்போ அறுபத்தெட்டு வயது.
உங்களுக்கு அறுபத்தெட்டு வயசு.
அதுக்கு முதல்ல எத்தனையோ தலைமுறை இருந்து செத்துட்டினோம். அந்த அளவுக்கு ஆலயம் கட்டப்பட்டு
அப்போ ஒரு அந்த தொண்ணூற்றஞ்சில் ஒரு பெரிய குண்டு தாக்கல் நடந்ததில்ல, அந்த சந்தர்ப்பத்தில் நீங்கள் இங்கே இருந்தீங்களா?
ஒரு குண்டு தாக்குதல் குண்டு தாக்குதல் நடந்தது. சந்தர்ப்பத்தில் இருந்தால் இந்த இவ்விட விரலில் எனக்கு ஒரு சின்ன பீஸ் வந்து அடித்தது மக்க மக்கள் கொடுக்குறதுக்கு.
ஆ, இங்கே வைத்து. ஓகே ஓகே வா.
அப்போ நான் பாய் கழுவிட்டு வந்தேன்.
ஆஹா,
கோயிலில் இந்த இதில் பாய் கழுவிட்டு வந்தேன். அப்போ வந்து
இங்கே பாருங்க, இதில் இதில் இந்த காயம் இருக்குது,
இங்கே இதில் இப்போ கொஞ்சம் அழிஞ்சிட்டு இது அப்படியே போ.
அழிஞ்சிட்டு தானே. இது இப்போ முப்பது வருஷம் ஆச்சல்லோ.
ஆமாம், அப்போ இதெல்லாம் அடிச்சது.
ஓ, இதில் உங்களுக்கு சன்னம்பா.
நான் இப்படி இப்படி வச்சுட்டு படுத்தேன். நான் இதில் வந்து அடித்தது ஆறுதலாக வந்து அடித்தது, சிலுவாக வந்து அடித்தது.
ஆ ஆ ஆஹா.
அப்போ அடித்ததில் மண் மண்ணுகள் தத்தங்கள் எல்லாம் வெளியால் போனது.
ஓ
எழும்பி பார்த்தேன் புகை மண்டலம், கோயில் மூடிடுது புகையால்.
சரி. அப்போ எவ்வளோ பேர் இங்கே செத்தவே அந்த இதில்?
செத்த செத்தது ஆஸ்பத்திரி வைத்தியசாலை ரிப்போர்ட்டின்படி குறைவு, வெளிப்பட ரிப்போர்ட்டின்படி இப்போ எங்களோட கண்ணோட்டத்தின்படி எத்தனையோ பேர் நாங்கள் இறந்த நாங்கள்,
ஆ ஆ
எத்தனை பேர் தாட்டவே, எத்தனை பேர் எரிக்கவே, அப்படி பல சம்பவங்கள் நடந்தது.
ஓகே ஓகே.
அதோடு பார்க்க போனால் கிட்டத்தட்ட ஒரு நானூற்றி ஐம்பதுக்கு மேலே என்று பார்க்கலாம்.
நானூற்றி ஐம்பதுக்கு மேலே ஒன்று.
நான் ஆனால் ஆஸ்பத்திரி ரிப்போர்ட் குறைவு.
ஆமாடி. அது சரி, அதுக்கான நடவடிக்கைகள் இதாக எடுக்கப்பட்டதா? பதில் நடவடிக்கைகள் இப்போ நடந்தது. கொண்டு வந்து கோயிலில் வந்து சனம் வந்து வந்து பாதுகாப்புக்காக வேண்டி இருக்குதுகள் தேவாலயத்தில் இடம்பெயர்ந்து வந்து இருக்கிறேன்.
நடவடிக்கைகள் ஓ இடம்பெயர்ந்து வந்து ஓ
அப்போ அது பாதுகாப்பு கருதி இருக்க அதில் வேணுமென்று கொண்டு வந்து குண்டு போட்டிருக்கிறாங்களோ
அது வே வேணுமென்று குண்டு போட்டதாக கருத இயலாது. ஏனென்றால் வேறு வேறு சம்பந்தங்கள் தொடர்புகள் இருந்தது.
இருந்தது. அப்படியா?
வாகனங்களில் கலைச்சி கொண்டு வந்தது போனது வந்தது பாதிக்கப்பட்டது மக்கள்.
அது சரி. என்றாலும் பாதிக்கப்பட்டது பொதுமக்கள் இல்லை, நிறைய பொதுமக்கள் பாதி பாதிக்கப்பட்ட.
ஆனால் ஆனால் வந்து அதில் வாகனங்கள் எல்லாம் கலைக்கப்பட்டதும் பொம்பர் மேலால் வர கொஞ்சம் கீழே வாகனங்களோடு திரிஞ்சதை கண்டபடி அப்போ அதை கலைச்சி கொண்டு வந்து இரண்டாவது எழுங்கு மாறுபட்டு போகத்தான் மக்கள் கூட்டம் வந்துட்டு.
ஆ ஓகே ஓகே ஓகே. அழகான கோயில் ஒன்று இருக்குது. இந்த கோயில் பெயர் வந்து மூத்த நாயனார் கோயில்.
இப்போ முந்தியா பார்த்தா சென்ட் பீட்டர் தேவாலயம். இப்போ நாங்கள் வந்திருக்கிறது மானிப்பாய். மானிப்பாயில் அந்தோனியார் கோயில். பாருங்க, மானிப்பாயில் அந்தோனியார் கோயில் எப்படி இருக்குன்னு பார்ப்போமா?
வணக்கம்.
வணக்கம்.
ஞாபகம் இருக்கா? நீங்கள் மறந்துருப்பீங்க தெரியாது. மானிப்பாயில் பிரசாத் ஃபோன் பண்ணி காய்ச்சிருந்தேன்.
ஆ பிரசா, ஆ யா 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 சும்மா இருக்கிறீங்களா?
ஓ நல்ல சுகம்.
ஆ இங்கே பாருங்க, ஒரு நண்பர் வந்திருக்கிறார் மானிப்பாயில், பிரசாதன்னு சொல்லி.
சரி சரி, இல்லை இப்போ தேவையில்லை.
வேண்டாம்
யூடியூப் யூடியூப்
வேணாம், சரி இருக்க, நான் இருக்கேன். இங்கே எப்படி சுட்டு வர போகிறேன்.
நீங்கள் எடுத்துட்டு வாங்க, நான் அதில் நிற்கிறேன். Thanks என்ன.
சரி, ஓகே ஓகே. ஓ உங்களே எடுக்கையில் உங்களே எடுக்கையில் சாமியை தான் எடுக்கிறேன். வெளியிலாண்டு எடுக்கலாம் தானே? வெளியிலாண்டு எடுக்கலாம். ஓ எடுக்கப்படாத. அப்போ நானும் உஷாராக உள்ளுக்கு போய் எடுப்போம்னு சொல்லி வலிக்கிட்டு நான் அதில் போட் போட்டிருக்கு எடுக்கப்படான்னு சொல்லி, காணொலி எடுக்க தடையன்னு சொல்லி. ஆனால் அதில் இந்த டெலிஃபோனில் காணொலி எடுக்க தடையன்னு தான் போட்டிருக்குது. அங்கே இருந்தவன் சொல்லிச்சுனேன் அதை எடுக்க வேண்டாம்னு சொல்லி. அதனுடையால நான் பேசாமல் அந்த இதை இவ்வளோ எடுத்ததே காணும்னு சொல்லிட்டு வந்துட்டேன். போ.
ஆ இளவாலையோ இளவாலையோ சர்ச், என்ன சர்ச்சுன்னு தெரியல.
இளவாலையா ஏழாலையா என்ன இளவாலையா கேட்டு தான் போகணும்.
இந்த இடம் வந்து பண்ட திருப்பு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். இதாலே போகிறோம் திருப்பி இதுக்குள்ளார.
இதால இதுக்காலாம் போவோமா?
ஆ
கேட்டு போனா சொல்லுவாங்க. அக்கா இளவாலை சேர்த்து எதுல இருக்கு?
இது வந்து பனை வெள்ள உற்பத்தி தொழிற்சாலை. பாருங்க, கருப்பணி வேணும்னு வந்தாங்க, உள்ள போய் பார்ப்போம். இப்போ லேட்டாக போச்சுன்னு சில நேரங்களை முடிஞ்சிருக்குமே. கருப்பணியும் வேண்டி கொண்டு தங்கச்சி நல்ல வடிவாக நிறைய ஒரு போத்தில் நிறைய விட்டு தந்துருக்கிறேன். நான் இந்த மனுஷி கொண்டு போய் கொடுக்க போகிறேன். சரியா? அப்போ இதில் கொஞ்சம் கிளாஸு கிளைம் வச்சுருக்கிறேன். நூற்றி நாற்பது ரூபாயா? என்ன குடிச்சாச்சு?
ஓ இல்லை தண்ணி வேலை
ஆ நல்ல தண்ணி வேலையா. நான் குடிக்க போகிறேன்.
என்ன எடுக்கிறீங்க?
இங்கே என்ன தான் எடுக்கிறேன்.
அது திருப்பி தண்ணி தான்.
இங்கே இங்கே பாருங்க,
நீங்கள் என்ன
புதுக்க மாங்காய் எல்லாம் போட்டு காய்ச்சிருந்தா நீங்கள்?
இல்லை,
நான் சில மாங்காய் எல்லாம் போட்டு காய்ச்சது இல்லைண்ணா?
அது இது இருந்தா சுண்ணாம்பு இருந்தால் தான் மாங்காய் விடுறது எடுக்கிறது.
ம்
ரைட், என்ன விலை கொடுங்க. ம் சரி.
அங்கே ரெண்டு பாங்கிறாக்கு.
அது போய்க்க வேண்டிக்கணும். சரிதானே? சரி, அப்போ நாங்கள் எங்கள் அலுவலை பார்ப்போம்.
இதான்.
இதுதான் சேர்ச்சானே, இளவாலையில் ஒரு சேர்ச். பார்ப்போம் என்ன சேர்ச் அண்டு இதோட பேர். உள்ள விடலாம் அப்படி இதில் நிப்பாட்டுங்க. இந்த தேவாலயமும் பூட்டப்பட்டிருக்குது பாருங்க. கொஞ்சம் நாங்கள் உள்ளுக்கு போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி.
சென்ட் ஹென்ரி காலேஜ் ஒரு பள்ளிக்கூடம் ஒன்று இருக்குது. உள்ளுக்கு போய் எடுக்கலாமா தெரியல. வா மரியா பாப்பம். ஆட்கள் வார நேரங்கள் இருக்கிற நேரங்கள் எடுத்தால் நல்லா இருக்கும். ஒரு தரம் இல்லை. ஆனால் இந்த சைட்டில் கதவுகள் திறந்துருக்கு. நாங்களும் இருக்கா போய் பார்ப்போம். இந்த கோயிலுக்கு என்ன பேரம்மா? அந்த தேவாலயம்? ஆ, பெரிய மாதா கோயில். ஆ, பெரிய மாதா கோயில் அந்த அம்மா சொல்கிறேன். இளவாலை. இந்த கோயிலை பற்றிய விவரங்கள், இந்த திருவாலயத்தை பற்றிய விவரங்கள் ஏதாவது இருந்தால் எங்களுக்கு சொல்லுங்க. இளவாலையில் உள்ள பெரிய மாதா கோயில்னு சொல்லுவேனே. ஆனால் அங்கே இயேசு ஆண்டவர் தான் இருக்கிறார். அப்போ இந்த அதில் இருந்த அம்மா தான் சொன்னா பெரிய மாதா கோயில்னு சொல்லி. அதை முடிச்சுக்கொண்டு இன்னொரு இடத்துக்கு போவோம் பாருங்க.
அப்போ இது என்ன ஒரு தேவாலயம் போகிற வழியில். இது என்ன தேவாலயம் என்று சொல்லி எனக்கு சரியாக தெரியலை, இறங்கி படம் எடுக்க முடியலை. இதுன்ற பேர் தெரிஞ்சால் இருக்கா அவங்களோட குறிப்பு புத்தகத்தில் ஒருக்கா பதிவு செய்து விடுங்க.